எது வெயில் காலத்தில் வர வேர்க்குறை சரி செய்ய இப்படி கூட ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, பொதுவாகவே இந்த வெயில் காலம் வந்துட்டாலே எல்லாருக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை வேர்க்குரு தான். இந்த வேர்க்குரு நம்ம உடம்புல வர முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே வேர்வையாக நம்ம தோலில் இருக்கிற நுண்துளைகள் வழியால வெளியே வரும். அப்படி நம்ம தோலில் இருக்கிற நுண்துளைகள் வழியால வேர்வை வெளியே வரும்போது அதில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டாக்கா அதுதான் வேர்க்குரா மாறும். அந்த வேர்க்குருல அரிப்பும் எரிச்சலும் வர காரணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல உப்பு சத்து கூட இருக்குது. அது நம்ம உடம்புல இருந்து வேர்வையா வெளியே வரும்போது வேர்க்குரு மேல பட்டு அந்த இடத்துல அரிப்பும் எரிச்சலும் ஏற்படுத்துது. இப்போ கூட அந்த வேர்க்குரை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் தான் அந்த தம்பிக்கும் சொல்லி தர போறேன். ஏன்னா அந்த தம்பியோட முகத்துல எவ்வளவு வேர்க்குரு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. குறிப்பா அந்த வேர்க்குரு இது மாதிரி இருக்கிற சின்ன பசங்களுக்கு தான் அதிகமா வரும். முதல்ல இந்த வேர்க்குறையும் அதனால ஏற்படுற அரிப்பையும் எரிச்சலையும் சரி செய்யறதுக்கு இது மாதிரி ஒரு டம்ளர்ல சுத்தமான தயிரை எடுத்துக்குங்க. ஏன்னா இந்த தயிர்ல இயற்கையாவே பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு, பூஞ்சை காளான் எதிர்ப்பு பண்பும் அதிகமாக இருக்கு. அதனால அந்த தயிரை எடுத்து நம்ம உடம்புல எங்கெல்லாம் வேர்க்குரு இருக்குதோ அது மேல இது மாதிரி தடவனா மட்டும் போதும். கண்டிப்பா நமக்கு இருக்கிற வேர்க்குரும் அதனால ஏற்படுற அரிப்பும் எரிச்சலும் காணாம போயிடும். அப்புறம் உங்களுக்கும் இது மாதிரி வேர்க்குரு இருந்தாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளவுதான் தம்பி, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு உன்னோட முகத்துல இருக்கிற தயிரை பச்சை தண்ணி வச்சு கைவிடு. உனக்கு இருக்கிற வேர்க்குரு பிரச்சனைலாம் ரெண்டு மூணு நாள்லயே சரியா போயிடும். இதுக்கப்புறம் எனக்கு வேர்க்குரே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சினாக்கா வெயில் காலத்துல டைட்டான சட்டையோ பேண்ட்டையோ எதையுமே போடாத. ஏன்னா நீ அப்படி டைட்டான சட்டை போடும் போது உன்னுடைய தோல்ல இருக்கிற நுண்துளைகள் எல்லாம் அடைப்பாயி வேர்க்குரு உருவாயிடும். அதனால கண்டிப்பா உன்னால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப லூஸான ட்ரெஸ்ஸா போடு. முக்கியமா வேர்க்குரு வந்துருச்சேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பவுடரையும் பயன்படுத்தாத. ஏன்னா அதுதான் நம்ம தோல்ல இருக்கிற நுண்துளைகள் எல்லாத்திலையுமே அடைப்பை ஏற்படுத்தும். அதனால நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீ பயன்படுத்துறா, உனக்கு இருக்கிற வேர்க்குரு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன்.